அண்ணா
ஐயோ வாய் பயமா போங்க
ஏய் ஏய்
மன்னா, உன் மகன் என்னை கெடுத்தது உண்மைதான் மன்னா.
முதல்ல கிருஷ்ணா
என்ன நம்புங்க மன்னா, என்ன நம்புங்க.
நீ
ரோஜா, என் மகன் உன்னை கெடுத்தது உண்மையா?
பொண்ணு என்ன பாப்பா
இதை நான் நம்ப மாட்டேன். கண்ணார காண்பதும் பொய், காதார கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதானே மெய்.
இந்த பொண்ணு தலை
என் மகன் தான் உன்னை கெடுத்த சொன்னால் யார் சாட்சி?
ஏன் இல்லை சாட்சி?
ஐயோ டேய் நீயே
நான் இருக்கிறேனப்பா சாட்சி. இதோ இந்த பெண்ணை அண்ணன் தான் தூக்கி சென்றப்பா, அதை நான் பார்த்தேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்ணை கற்பழித்தது அண்ணன் தான், அண்ணன் தான், அண்ணன் தானப்பா.
நல்ல வேலை என்ன
தூக்கி மாறி போய் காப்பாத்த கூடாதா?
வேகமா சென்று தடுப்பதற்கு கொஞ்சம் விபரீதமானது முடிந்து போய்விட்டது.
அது பாயிண்ட் பாயிண்ட் பாஸ் நீ பார்த்து புடிக்கிறீங்க.
அறிவு கெட்டவன்.
ஒரு நாட்டு மன்னரால கரெக்டா பேசு. அவங்களாம் பேச தம்முன்னு நான் பேச மாட்டேன். அவன் பாட்டு நீ யாரு போல பார்த்து எனக்கு தெரியும். நேற்று நைட்டு கேட்ட வாங்கி கொடுக்கல, அது வந்து கருப்பா பேசுறேன் நீ.
ஏ ராஜபாண்டி, ஒரு மன்னனுக்கு பிள்ளையாக பிறந்து ஒரு பெண்ணை கெடுத்ததும் அல்லாமல் பணத்தையாக கொடுத்து கற்பை விளையாட்டிருக்கிறாய். ஏ ராஜபாண்டி, ஏழை என்றால் கோழைத்துக் கொண்டாயா? ஏழைக்கு உண்ண உணவளிப்பது நாமடா, உடுக்க உடை கொடுப்பதாமடா, படுக்க பாய் கொடுப்பது நாமடா.
அது
அந்த பாயிலே படுத்து கெடுத்தது அல்லாமல் பணத்தையே கொடுத்து விளையாட்டிருக்கிறாய். ஏ ராஜபாண்டி, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா, தர்மண்டா.
அஞ்சாடா குண்டாடா தவளடா சொம்புடா.
அடிச்சட்ரா ஓட்சட்ரா கெல் சட்டிடா.
My Lord, you are honored. என் கட்சிக்காரர்கள் நானே இறங்கி வாதாட போகிறேன். பரமசிங் கிரன்றா
வாதாட வர வேண்டும் என்றால் படித்திருக்க வேண்டும்.
படித்திருக்கிறேன், லோ படித்திருக்கிறேன்.
என்ன படித்திருக்கிறார்? லா படித்திருக்க வேண்டும் அப்பா.
அது கோர்ட் என்றால் நீதிமன்றம் லோ போதுமா?
கோர்ட்டு நீதிமன்றம் இரண்டும் ஒன்றுதானே.
சரி விடுவா, நீ ஒன்று ஒன்று கேட்கிறேன்.
ஆமா, வக்கீலாக வாதாட வந்து விட்டாய்.
ஆமா, வக்கீல் வட்டு முருகன், வக்கீல் வட்டு முருகன்.
உன்னுடைய பெயர் என்ன? அது வக்கீல் வண்டு முருகன்.
ஆமா, இதான் என் முதல் கேஸ்.
ஆமா, இது எத்தனாவது கேஸ்? என்ன இது?
கலாவை வணக்கம் வைக்கிறாரு.
உன் வீரத்தை நான் மெச்சுகிறேன்.
ஆகட்டும், உக்காரு.
எனது அவைக்காவலவன் வழக்கறிஞர் எனக்கு தான் பெருமை.
ஆ சரி, உக்காரு உக்காரு.
ஆனால் என் நாட்டிலே தர்மம் தலைக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும்.
என்ன முயற்சி எடுக்கிறேன், ட்ரை பண்றேன்.
அப்படி இருந்தால் இந்த மண்ணை
சரி உக்காரு. இந்த கேஸிலே என்ன நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் இந்த பெண் கெடுக்கப்பட வேண்டும், எதற்காக கெடுக்கப்பட வேண்டும், ஏன் இளவரசர் கெடுத்தார் என்பதை இவரை நான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். பரமசிங்கிறன்றா ஆகட்டும்.
தாராளமா
கூடியவன் நில்லுப்போம்.
ஆகட்டா.
டே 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 என் மானத்தை வாங்காதடா, திரும்பி நில்றா.
எப்படி நிக்கணும்?
நம்ம நில்றா அம்மா.
பொதறது பேய்காரன் எனக்கு தான் அப்படி
நானும் நெட்டி நெட்டி பார்த்தேன், கை கால வள வளான்னு இருக்குதுடா. ஆ இருக்கும், அங்கே போக சொல்லு இல்லையா? ஆ போய் வந்துருங்க, நாங்கள் அவசர போட்டுங்க இருக்கோம். சரி நில்லு நில்லு. நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ரவுடி மாரி நிற்காத, நார்மலா நில்லு, கட்சி திரும்பிடும்.
நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம்
அதுக்கு நோயால் மாதிரி நிற்கிற ஆஸ்பத்திரியில் சேர்த்துவாங்க. நார்மலா நில்லு. நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு ஒன்றுமில்லை.
உண்மை தவிர இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்திய சத்திய சத்திய.
சரி, இந்த நாட்டிலே நீ யார்?
நாட்டு இளவரசர் ராஜபாண்டி.
இளவரசன் பெயர் ராஜபாண்டி. கம்பீரமான பெயர், பேருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற மீசை, குடுவா மீசை, அருவா பார்வை. சரி, உன் மீது அந்த பெண் புகார் கொடுத்திருக்கிறது. அந்த பெண்ணை நீ கதற கதற கற்பாய்த்தாயா, புரண்டு புரண்டு கற்பாய்த்தாம், ஜாக்கெட் எல்லாம் கீழ்த்து விட்டாயா? உண்மைதானா? உண்மைதானா? உண்மைதான்? இல்லைன்னு சொல்றான்.
இல்லை இல்லை, சத்தியமாக இல்லை.
ஏ, நீயும் மாட்டு. மயிலாட், அதனால் என் கட்சிக்காரன் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த பெண்ணை பார்க்கவில்லை, அவள் கற்பை கெடுக்கவில்லை சொல்லிவிட்டார். ஆனால் என் கட்சிக்காரன் நிரபராதி, விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
முடியவே முடியாது.
தெரியுமே, எந்த கேஸ் நீங்க அன்னைக்கா விட்டுக்கிறீங்க? எப்படா கேஸ் கொடுப்பான் கேஸ் கொடுப்பான்னு எதிர்பார்த்துக்கிறீங்க. வாய்தா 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 வாய்தான்னு அவன் வாய்தா வாங்கி தூக்கு மாட்டி சேர்த்துவான்.
சாட்சிகள் வேண்டும் அப்பா.
சரி ஈட்டுமா, அந்த பெண்ணை நான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். பரம செஞ்கிறேன்டா.
இரண்டு மிச்சியா
ஏமா நீ நடுமுடு போது போது கோயப்படுற நீ அந்த முன்னு நீ போய் செக்கல கையெழுத்து போட்டு இந்த பொண்ணு இல்ல, நீ ஆயா கூட ஈஸி, நான் வெளியேத்துறேன்.
நம்ம கேக்குதா?
டேய் போடா, கேஸ் திரும்ப போடா.
சரக்கு நல்லா இருக்கு.
டேய் போடா, கூண்டில ஒண்ணு இல்லைமா. ஆஹா, நீ கேசா மாசம் மாசம் கோர்ட்டு துட்டு கட்டு போவியா?
ஏங்க ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
கரெக்டா வந்து நிக்கிற.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ அதான் இந்த பெண்களா சீரியல் பார்த்து பார்த்தா கெட்டு புட்டிக்கோ.
தினமும் தான் சீரியல பாக்குறேன்ல.
சோறாக்க சொன்னா சோறு கும்பம் நாத்தா அடிக்குது சோறு. இன்னான்னு பார்த்தா சீரியல் பார்த்து அதை விட்டுறீங்க. அப்புறம் வீட்டுக்காரன் எங்க சாப்பிடுவான்? அதான் கடையில் போய் பிரியாணி ஆக்காட்டிட்டு வந்துடுவான். அது இல்லாத எங்கன்னா உங்களை நியூஸ் பார்க்க வர்றீங்களா? சீரியல் சீரியல் சீரியல்னு அதை பார்த்து ஐது நடக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் பாரு கரண்டே இருக்கு பார்த்தல. அப்ப என்ன பண்ண போறீங்க? வீட்டுக்கார மூஞ்சி தான் பார்த்து நடக்கணும். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
நீதி சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரி, இந்த நாட்டிலே நீ யாரம்மா?
ஒரு ஏழை ஐயா, ஏழை.
என்ன சொன்ன? என்ன ஏழை? ஏழைக்கு எங்கம்மா நீதி கிடைத்திருக்கிறது? ஏழைக்கு நீதி கிடையாது. ஏழை ஏச்சி நான் எதிர்க்க வச்சு நான் ஏன் ஃபீல் பண்ணா? சரி, ஏழை என்று சொல்லிவிட்டா. உன்னுடைய பேர் ரோஜா.
ரோஜா.
அழகான பேர் ரோஜா. காலையில் பூ பூக்கும், மாலையில் வாடிவிடும். அழகான பேர் ரோஜா. சரி, என்ன வியாபாரம் செய்கிறாய்?
வாழைப்பழங்க.
வாழைப்பழம். மலை வாழைப்பழமா, பச்சை வாழைப்பழமா, கற்பூர வாழைப்பழமா? இதில் எந்த வாழைப்பழத்தை வியாபாரம் செய்கிறாய்?
மஞ்சா வாழை தாங்க.
மயா குறித்து கொள்ளுங்கள். மஞ்சா வாழை சாமி வந்தா படைக்கலாம், வேறு ஒரு மாதிரி துண்ணலாம், காலையில் ஃப்ரீயாக போய் கொண்டிருக்கும். சரி, அந்த வாழைப்பழத்தை நீ கடை வைத்து வியாபாரம் செய்கிறாயா, இல்ல வீதி வீதியாக சென்று வியாபாரம் செய்கிறாய்?
நான் வீதி வீதியா தாங்க வியாபாரம் பண்ணுவேன்.
கேஸ் முடிந்து விட்டது. கேசுக்கு தேவையான பாயிண்ட் கிடைத்து விட்டது. இவள் வீதி வீதியாக சென்று வாழைப்பழ வியாபாரம் செய்திருக்கிறாள். அப்போது இரண்டு கட்டள காளைகள் இவள் அலைகளை வாங்கி இவள் கற்பில் சூறையாடிவிட்டு ஓடிவிட்டார்கள். கற்பை இழந்த இவள் ஐயோ என் கற்பு பறிபோய்விட்டதே என்று கதறி கதறி ஆகி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் என் கட்சிக்காரர் அந்த வழியாக வந்திருக்கிறார். அவரை பார்த்தோடு இவள் மனம் மாறிவிட்டது. இவர் இந்த நாட்டு இளவரசர், பணக்காரர், அவர் மீது வழி போட்டு விட்டார், நான் உல்லாசமா வாழமே சந்தோஷமா வாழமே என்ற எண்ணத்தில் என் கட்சிக்காரர் மீது அமானமாக போய் தான் சொல்லிட்டு ஐயோரானர்.
பிரஷர் ஏறுது.
கடுப்பேத்துக்கிறான் ஐயா, கடுப்பேத்துக்கிறான். கெடுத்தது உண்மைதானா?
உண்மைதான் ஐயா.
சொந்தக்கார யாராவது எதா
எங்க அண்ணங்கிறாரு.
நான் தாங்க
தம்பி வாமா. இந்த கேஸ்ல உங்க தங்கச்சி பார்த்தா எனக்கு பாவமாக்குது.
இருக்கணுங்க.
ஏன்னா கேஸ் உங்க தங்கச்சி பாதகமா வராது. உங்க தங்கச்சிக்கு நீதி கிடைக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செஞ்சா நீதி கிடைக்கும்.
என்ன சொல்லுங்க?
என் அக்கௌண்ட்ல ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் ஏத்திரு, கேஸை நான் மாத்திடுறேன்.
ரெண்டு லட்சமா?
ஆ
ஐயா இப்போதைக்கு டீ வாங்கி தரேன். டீ சாப்பிட்டு எப்படியாவது எங்க தங்கச்சி பக்கம் கேஸ் ஜெயிக்கிற மாதிரி வாதாடுனீங்கன்னா உங்களுக்கு தினமா எங்க வீட்டாண்ட வந்தீங்கன்னா காலையில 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 வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்து ரெண்டு பத்து இருபது வருஷத்துல கழிச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ நான் ஊட்டாண்ணா. ஆ ஆ ரெண்டு பத்து இருபது வருஷம்
இருபது வருஷத்துல கழிச்சிடுறேங்க
எப்படிம்மா இவனை வச்சுக்கிறீங்க? ஆ ரெண்டு பத்து இருபது வருஷம்.
ஐயா. பத்து அஞ்சை கொடுத்து இருபது வருஷத்துல கழிச்சிடுறேங்க.
ஆ நானும் டீ குடிச்சிட்டு வாராடி கேஜி ஜெயிச்சு கொடுத்துட்டு என் வண்டிக்கு நூறுரூவா பெட்ரோல் போடணும், ஊட்டான வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கி வரோம். எத்தனை வருஷத்துக்கு?
இருபது வருஷத்துல கொடுத்துருங்க.
இருபது வருஷத்துக்கு நான் வாங்கி வரேன். போடா போடா போடா, டீ குடிச்சு வாதாட வைக்கலாடா நானு.
என்னங்க அதான்
இப்போ பாரு கேஸ் என்ன பண்ண போறேன். கெடுத்தது உண்மைதானா?
உண்மைதான் ஐயா.
முதல்ல எங்க பிடித்தான், அப்புறம் எங்க பிடித்தான், அப்புறம் எங்க பிடித்தான், அப்புறம் எங்க பிடித்தான்?
என் கையை பிடிச்சாரு, என் முந்தான பிடிச்சு இழுத்தாரு, என் ஜாக்கெட்டு பிடிச்சு கிழிச்சாரு. அப்புறம் அப்புறம் ஒரு பெண்ணால எப்படி சொல்ல முடியும்?
ஒரு பெண்ணை கூட்டுல நிற்கும் போது வெக்கம் கிடையாதா? நான் கேட்கும் போது அவனுக்கு வெக்கம் வந்து விட்டதா? மயிலாத் இருந்த தெரிந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கில் என் கட்சிக்காரர் சிக்க வைத்திருக்கிறார்கள். வலையில் சிக்க மீன் போல் தவித்துக் கொண்டிருக்கிறார். பாவம், பரிதாப நிலைமையில் நின்று கொண்டிருக்கிறார். அதனால் என் கட்சிக்காரர் நிரபராதி. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் பிரகாரம் விடுதலை செய்யுமாறு தாயோடு கேட்டுக்கொள்கிறேன்.
முடியவே முடியாது.
ஏம்பா
ஏனென்றால் கண்ணால் பார்த்த சாட்சி நான் இருக்கிறேன்.
நீயா இவருக்கு என்ன வேண்டும்?
ஆமா, தம்பியாகிறது.
செல்லாது இந்த சாட்சி செல்லாது.
ஏன் அது எப்படி?
ஏனென்றால் அரண்மனையில் பாதி சொத்து இவருக்கு இருக்கிறது.
ஆமா இருக்கிறது.
இவர் மீது நீ பழி போட்டு சிறையில் தள்ளிவிட்டு நீ மொத்தத்தை அமுக்கலாம் என்று நினைக்கிறார் என்று நான் அடிச்சு சொல்கிறேன். மறுபாடு உண்டா?
என்னப்பா இப்படி பேசுற?
நான் அப்படித்தான் பேச வைக்கல.
அப்புறம் என்ன இன்னொரு சாட்சி இருக்கிறது, அந்த பெண்ணுடைய அண்ணன் இருக்கிறாரு.
யாரது? இதுக்கு முக்கியமான காரணமே இவன் தான்.
அது எப்படி?
அந்த ஜாக்கெட்டு கீழ்த்ததும் அவன் தான், இவர் மீது பழி போனதும் அவன் தான் என்று நான் அடிச்சு சொல்கிறேன். மறுபாடு உண்டா?
ஏங்க நீங்க படிச்ச வைக்கலாம் நீங்க.
இல்ல மாடு புடுங்குற வக்கீல் போடா போற மயிலாட். அதனால என் கட்சிக்காரர் நிரபராதி, அவர் விடுதலை செய்யும்படி தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். சரி, வேற ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா?
வேற என்ன?
சீடி இருக்கிறதா? வீடியோ இருக்கிறதா? போட்டு காட்டுங்கள், கண்குளிர பார்த்துக்கிட்டு ஒத்துக்கொள்கிறேன்.
வீடியோ
ஒரு அறிவு கட்டவன் எவனாவது சீரியா வீடியா வச்ச ஒரு பெண்ணை கெடுக்கிறான்.
மயிலாட், நீங்க இப்போ ஒரு நீதி அவன், நான் ஒரு வக்கீல். அரு கொட்டு குருனா பேசக்கூடாது.
நீ மட்டுமல்ல பரம யோக்கியனா எனது மகனை ஒப்புக்கொண்டான். அப்பா அந்த ஏழை பெண்ணை கெடுத்தது உண்மை. ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்து அனுப்பலாம்.
முதல்ல சொல்லிட்டாரு.
அப்ப எங்க போயிருந்து
இங்க தான் நின்று தூங்கினா.
ஊர் ஊரியா வந்து ஏன்டா என் மானத்தை வாங்க?
மயிலாட், இந்த கேஸ் திசை திரும்பி விட்ட காரணத்தால் இந்த கட்சியில நான் வச்சு இந்த கேஸ்ல இருந்து நம்ம ஆபீஸ் ஆகிருச்சு.
பேசுப்பா. ஆமா, செக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதெல்லாம் வருஷத்தினுடைய நம்பர்ப்பா.
ஆமா ஆமா ஒட்டுமா? அட பாய், நான் காலண்டர் எடுத்து பாத்துக்கிறேன். சரி விடு விடு விடு.
டேய், இன்னும் செக்ஷன் நம்பர் எது வருஷம் என்ன தெரியல.
காலண்டர் பார்த்துட்டா வாதாடுற
நீங்கெல்லாம் ஒரு வழக்கறிஞர் வாதம் வந்தீங்க.
ஏங்க என்னங்க பேசுற? ஒரு பையன் சைக்கிள் ஓட்டுறானா அன்னைக்கே ஓட்டுவானா?
முடியாது.
வீந்து கீந்து ஏந்து ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் தான் சைக்கிள் ஒழுங்கா ஓட்டுவான்.
ஆமா,
அது போல தான் வெஹிக்கிள் போயிடும். ஒரு நாலு பேரை தூக்கல் போடுறான், ஒரிஜினல் வெஹிக்கிள். பத்து கேஸ் வந்து நான் தூக்கிறேன். நான் ஆவர்த்தாவது ஏழு வேலை கேஸ் எல்லாம் பிடிச்சப்பா.
என்ன முன்ன தூக்கிடு. அம்மா ரோஜா, என் மகன் தெரிந்தோ தெரியாம ஒரு தவறு செய்து விட்டான்.
முதல் கேஸே பிடிச்சி.
அவன் செய்த தவறுக்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு எனது மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தான் ஐயா.
உன் தங்கை ரோஜாவை கொடுக்க உனக்கு சம்மதமா?
போ போ.
அண்ணா வாங்க.
கிளிமாலை ஏ ராஜமணி, கிளிமாலையே கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
வாய்ப்பன் துண்ணது நானு, தாலி கட்டினது இவரு. நல்லா தாங்க.
எங்களை வாழ்த்துக்கள் ஐயா.
அம்மா, பெண்களாக மண்ணிலே பிறந்து விட்டால் மட்டும் போதாது கண்ணே. இந்த மண்ணிலே பிறக்கின்ற பெண்கள் மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். மூன்று தர்மம் என்ன தெரியுமா? தன் தாய் தந்தை இல்லத்திலே வாழ்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கொடுத்து தன் கணவனத்தில் வாழ்கின்ற போது அவள் கற்பு கரசியாக இருக்க வேண்டும். அவள் தாய்மை அடைந்து பிள்ளையை பெற்ற போது தாய் தர்மம் மாறாமல் நடக்க வேண்டும்.
இனிமே வாழைப்பழம்
அப்படி ஒரு பெண் நடப்பாள் என்று சொன்னால் அவளுக்கு சொர்க்கத்திலும் இடம் உண்டு. என்னுடைய மருமகள் நீ அப்படிதான் நடப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இனி முதல் நீங்கள் இருவரும் மலர மனமும் போலே, நகமும் சதையும் போல், கடலும் மலையும் போல் இணைபிரியாமல் இருக்க வேண்டும் என்று என் உளமாற
அண்ணா போயிட்டு வரேண்ணா.
அழாத கண்ணி.
அம்மா மாமா அப்படியே பாபா அப்படியே உன்னை வச்சு தாம்மா என் கைராசியை நான் கண்டுபிடிச்சேன்.
என்ன கைராசியா?
இன்னைக்கு தான் என் கைராசி என்னன்னு எனக்கு தெரியுது. நீ தெரிஞ்சா வாய்ப்பை வித்துந்த உன் வாய்ப்பயத்துல கை வச்ச ஒரு அரண்மனைக்கே மருமலை ஆயிட்டு.
என்ன?
நீ போமா, நீ போ. அடுத்தது எங்கன்னா டீ கடைனா என் கை வைக்க போற பெரிய கடையாக போகுது.
ஏண்டப்பா அந்த டீ கடை நல்லா எடுத்து குடிக்க ஒரு வாழைப்பழத்துல கையை வச்சு வாழ்க்கையே கெடுத்து.
ஏன் நானா பண்ண? நான் ஏன் கேட்ட கெட்டது உன் புள்ள. ஆனா நீ சிச்சிங்க இருப்பார் மானம் கட்டு போய்.
அப்படின்னா அப்பேற்பட்ட ராசியான கை அந்த கை.
எந்த தான் எந்த தான்
இந்த கையை வெட்டி கொடு, பூஜை செய்யணும்.
எப்பா போங்கப்பா. அவனா கை வெட்டுறான் காலை வெட்டுறான் நீங்க.
மன்னா, இந்த யாரு மற்ற நீதி கேட்டு வந்து எனக்கு நீதியும் கிடைத்தது, என்னுடைய தங்கைக்கு நல்ல வாழ்க்கை.
எங்கடா உன் தங்கச்சி வாழ்வு கட்சிச்சு? ஒரு சவரம் செலவில்லாத நைசா தள்ளி விட்டாடா. இருபத்தஞ்சு சவரத்தை மீச்சிட்டாம்பா. ஐயோ ஐயோ,
ராஜா நில், எனக்கு எம்மதமும் சம்மதம். ஏழை என்று நீதிமன்றம் ஓடி வந்தாய். என் மகன் இளையவன் சாட்சியுரைத்தான்.
ஆஹா,
உன் தங்கையின் திருமணத்தை முடித்தார்.
ஓஹோ,
நீ மட்டும் தனிமணி என்ன சாதிக்க என் அவையிலே ஒரு பதவி காலியாக
என்ன செய்ய போற? பதவி.
எங்கெங்கு தவறு இருக்கிறதோ அங்கெல்லாம் தட்டி கேட்கும் பதவி கொடுக்கிறேன், பெற்றுக் கொள்வாய்.
அட போடி முடிக்கிட்டான் பாய்.
வீர ராஜசேகரன், வீர ராஜசேகரன், வீர ராஜசேகரன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ராஜா, என் உடைவாளை உன் கரத்தில் ஒப்படைத்திருக்கிறேன். என் நாட்டு மக்களை என் இருவிழியைப் போல் காத்து வருகிறேன். கடமையில் ஒருபோதும் தவறாமல் கடமையிலே செயலாற்றி உடைமாற்றி உணவருந்தி ஓய்வு.
மன்னர் உடைவாளை உன்னுடன் கொடுத்திருக்கிறார். அது ஒரு பரம்பரவாள், சொந்தவாள், வளையாமல் பார்த்துக் கொள்வது உன் கடமையடா.
பால் வளைவதிலும் புலி பதுங்குவதும் நியாயம் இல்லை.
பரவாயில்லை மன்னா, உன் வாளுக்கு பெரிய கதை சொல்கிறாயே.
எத்தனையோ கதை இருக்கிறது.
என்ன ரைஸ் மில் கதையா?
ஓடிக்கொண்டிருக்கிறது, அரைக்கிறது, ஆள வச்சு அரைக்கிறாரு.
ஓரட்டம் அரைக்கிறதா?
தர்ம செல்வனே, எங்கு நீதி அழிந்து விட்டதோ என்று பார்த்தேன்.
அப்பா
நீதியை காப்பதற்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்க சொன்னார். அதை நான் பூர்வீகத்தில் செய்த புண்ணியவான். புறப்படும் மற்றவை கவனிக்கும்.
அட பாவி,
இவனை பாக்க பாக்க எனக்கு பிச்சு பாக்க.
ஏன் தம்பி?
நீ அர்ஜுன் நடிச்சான கிரி படம் பார்த்தா அதுல வடிவேலு இருப்பான்.
ஆ அதுக்கு என்ன? ஆ ஆமா, இவரு
வடிவேலு அக்கா ஒண்ணு இருக்கும். அந்த அக்காவை தள்ளி பேக்கரி வாங்கிக்குவான். தங்கில் சட்டு பதவி வாங்கிக்கிறான். அவர் பெரிய வடிவேலு, சின்ன வடிவேலு, என்ன வடிவேலு?
நானா வடிவேலு comedy வடிவேலு நீதான்.
வடிவேலு.
ஏண்டா சரி போகட்டும் விடு.
ஆ விளையாட்டு
நீங்கள் இருவரும் ஒரு விளையாட்டு கருவிகள்.
ஆமா
கருவிகள், நகர்வலம்.
இப்பொழுது நாம் எங்கு செல்ல வேண்டும்? நகர்வலம் செல்ல வேண்டும்.
ஆ
ஆமா,
நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
ஆ
உண்மை.
நாட்டு மக்களுக்கு குறை என்பது இருக்கக்கூடாது. இது மன்னருடைய ஆணை.
தட்டி கேட்க வேண்டும்.
வாபலாம் வாபலாம் வாபலாம். வாங்கி ஆரம்பத்திலிருந்தே தான் வாங்கலாம்.
கடவுளே, வராரு போறாரு,
ஒண்ணுமே தர வரான் அடிக்கிறான்னு நின்னும்போறான்.
புரியவில்லை,
எனக்கு புரியல.
நின்னுங்கிறான்.
தெரியவில்லை. டேய், வல்லவன் களத்தில் எழுத்துக்களை வெடித்து வர சென்றோம்.
ஆமா,
சென்ற இடத்தில் யாரோ ஒருவர் தெரு வீதியில் வாழைப்பழம்.
அடட வாழைப்பழமா?
ஆ
எங்க அந்த வாழைப்பழத்தை திருடி சாப்பிட்டு நான் தான் திருட்டு பையன் தான், சோதா லக்காடி தான், நான் பேமானி தான், நான் திருடி சாப்பிட்டேன். பெரிய மனுஷன் தானே, துட்டு கொடுக்க தானே போனேன்.
ஆ
உன்னை எங்க தோட்டத்து மேய சொன்னாங்க.
டேய், இந்த ராஜபாண்டி பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
ஐயா
ஆ
புதியவரி நாட்டில் பெண்களை கண்டால் இந்த ராஜபாண்டி கண்களுக்கு ஆகாது டேய்,
ஆ அப்ப நீ தான் நானும் போயின எங்களை வந்து அடிக்கிறா? ஆ
ஐயா
வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், துக்கப்படுகிறேன்.
ஆ ஆ என் தலைகாடு போட்டு இங்கே தான் போடு. யார் வந்தானா?
வேண்டாம்.
ஆ டேய், ஏன் இதுங்கிறா?
டேய், புரியவில்லை, என் மனக்கவலை உனக்கு தெரியவில்லை.
ஆ ஆ ஏங்க ஏன் இதுங்கிறா?
டேய், ரோஜாவின் அண்ணன் ராஜாவோ நீதிமன்றம் ஓடி வந்தான், நீதி கேட்டான்.
ஆ ஆ ஆ உங்கப்பா.
கிழட்டு மாமன்னன் தகப்பனா தகப்பனாவன் அறியாத வயதில் தெரியாத தவறு செய்த மகன் என்று மூடி மறைக்காமல் நீதி நிலைநாட்ட வேண்டும்.
ஆ நான் தான் உன் தம்பி அடிப்பேன். ஆ ஆ அதாவது விடு, உன் தம்பி வந்தான் பாரு.
ஏன் இல்லை சாட்சி?
ஏழிலை சாட்சி
ஆ கூட்டாது,
விடலாமா? விட்டுத்தான் வைக்கலாமா?
கூடாது.
குடும்பத்தை கருவறுக்க வேண்டும்.
ஓ, இனி முதற்கொண்டு புதியவரி நாட்டில் எவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டா. ஆ என்ன செய்யலாம்?
ஆகையால் இந்த மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் என் ஆசை காதலி விமலாவை சந்திக்க வேண்டும்.
விமலான போலாமா? வா போலாம்.
புறப்படு.